இன்று இரவு தியானத்திற்காக தேவன் நமக்கு தந்த வேத வசனம் யோவான் 9வது அதிகாரம் 30வது வசனம். அதற்கு அந்த மனுஷன், அவர் என் கண்களை திறந்திருந்தும் அவர் எங்கே இருந்து வந்தவர் என்று நீங்கள் அறியாதிருக்கிறது ஆச்சரியமான காரியம். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஒரு மனிதன் குருடனா இருக்கிறான். அந்த குருடனா இருந்த மனுஷனை இயேசு கிறிஸ்து ஒரு வித்தியாசமான முறையில் பார்வை கிடைக்க செய்கிறாரு. அதற்கு அப்புறம் அந்த ஊரில் இந்த அற்புதம் எல்லாராலையும் பேசப்படுது. அதனால் எல்லார்கிட்டையும் குறை கண்டுபிடிக்கணும்னு நினைக்கிற பரிசேயர் கூட்டம் இவனை கூப்பிட்டு இவன்கிட்ட கேட்குது, யார் உன்னை குணமாக்குனா அப்படின்னு. அப்போ இவன் பதில் சொன்னது தான் நம்ம இன்றைய வசனமாக வாசிச்சிருக்கோம். எப்பொழுதுமே குறை கண்டுபிடிக்கணுங்கிறது தான் இந்த பரிசேயர் கூட்டத்தோட வேலை. அவங்களுக்கு இவன் இப்படி ஒரு பதிலை சொல்லுகிறான். இந்த வார்த்தையை நான் வாசிக்கும்போது தேவன் எனக்கு ஒரு வித்தியாசமான முறையில் பேசினார். எத்தனையோ முறை நமக்கு அற்புதங்களை செஞ்சிருக்கிறாரு. அந்த அற்புதத்தை பெற்ற உடனேயே நமக்கு மனசில் இந்த தேவன் உண்மையான தேவன், ஜீவன் உள்ள தேவன் அப்படிங்கிற நம்பிக்கை வந்துடும். அவரை புகழ்ந்து பாடுவோம், அவருக்கு நன்றி சொல்லுவோம், அவரை துதிச்சுக்கிட்டே இருப்போம். ஆனால் கொஞ்ச நாள் கழித்து அடுத்து ஒரு பிரச்சனை கண் முன்னாடி வரும்போது பழசு எல்லாமே மறந்து போயிடுது. இது வரைக்கும் தேவன் நமக்கு செய்த நன்மைகளை மறந்துட்டு, ஐயோ எனக்கு யார் இருக்கா, யார் உதவி செய்வா, என் வாழ்க்கை முடிஞ்சு போச்சே, நான் தோற்று போனேனே, எல்லார் முன்னாடியும் நான் அவமானப்பட்டுட்டேனே அப்படின்னு சொல்லி புலம்பி தள்ள ஆரம்பிச்சிடுறோம். கடந்த காலத்தை குறித்து தேவன் நமக்கு செய்த அற்புதங்களை குறித்து யோசித்து பார்க்க மாட்டேங்கிறோம். எவ்வளவு பெரிய அற்புதத்தை செஞ்ச தேவனை மறந்து போயிடுறோம். இது ஆச்சரியமான காரியம் அப்படின்னு தேவன் எனக்கு உணர்த்தினார். இன்றைய நாளில் உங்கள் முன்னாடி எவ்வளவு பெரிய பிரச்சனை இருந்தாலும் அதை விட பெரிய பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்கும்போது உங்களுக்கு உதவி செய்த தேவன் அதே தேவன் இன்றைக்கும் உதவி செய்ய வல்லவராக இருக்கிறாருங்கிறத நீங்கள் விசுவாசிக்கும்போது தேவன் உங்களுக்கு நிச்சயமாக அற்புதங்களை செய்வார். ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனை, இன்று முழுவதும் என்னையும் என் குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருவரையும் பாதுகாத்தீங்கப்பா. உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம்.
இந்த இரவு வேளையில் எங்களுக்காக நீங்கள் தந்த வசனங்களுக்கு நன்றியப்பா. எங்களோடு பேசியிருக்கீங்க, ஒவ்வொரு வார்த்தைக்காகவும் நன்றிப்பா. இன்றைக்கு என்னோடு ஜெபிச்சிட்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உங்கள் கரத்தில் கொடுக்கிறேன். அவங்க இருதயத்தின் வாஞ்சைகள் எல்லாவற்றையும் நிறைவேற்றுங்கப்பா. கமெண்டில் ஜெபிக்க சொல்லியிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம்ப்பா. எல்லாருடைய ரிக்வஸ்ட் மெசேஜும் நன்றி சொல்லுகிற மெசேஜாய் மாறணும்ப்பா. ஆமேன். கமெண்டில் டைப் பண்ண தெரியாத பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன் ஏசப்பா. இன்றைக்கு நீங்கள் பேசியிருக்கிற வார்த்தை அப்பா எங்களோடு இருக்கிறமைக்காய், எங்களுக்காக வேலை பார்க்கிறமைக்காய், வல்லமை நிறைந்திருக்கிறமைக்காய், அது பேசப்பட்ட அப்பா காரணத்தை செய்து முடிக்கிற வல்லமையோடு எங்களை வந்து அடைகிறமைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறேன் அப்பா. தொடர்ந்து எங்களை வழி நடத்துங்க ஏசப்பா. என்னோடு ஜெபிச்சிட்டு இருக்கிற நீங்கள் ஒவ்வொருத்தரும் இன்றைக்கு இந்த கேள்வியை உங்களை பார்த்து கேளுங்க. இவ்வளவு அற்புதங்களை தேவன் உங்கள் வாழ்க்கையில் செய்த பிறகும் அவரை நீங்கள் அறியாதிருக்கிறது எப்படி? அமேன். நீங்கள் எப்படி தேவனை அறியாமல் இருக்க முடியும்? உங்கள் வாழ்க்கையில் தாயின் கருவில் நீங்கள் உருவாகிறதுக்கு முன்னாடியே பேர் சொல்லி அழைத்த தேவன், இந்த நாள் வரைக்கும் உங்களை பாதுகாக்கிற தேவன், எல்லா விதமான பயங்கரமான சூழ்நிலைக்கும் தப்ப வைத்த தேவன், சாவின் விளிம்பை போய் அடைஞ்சிட்டு தேவன் அதிலிருந்து உங்களை ஜெயித்து தப்புவித்த தேவன். அமேன். எத்தனை எத்தனை நன்மைகள் நமக்கு செஞ்சிருக்கிறாரு. அவர் செய்த நன்மைகள் எல்லாவற்றையும் சொல்கிறதுக்கு நமக்கு ஒரு நாள் போதாது, நமக்கு ஒரு நாவு போதாது. அவரை புகழ்ந்து பாடிக்கிட்டே இருக்கலாம். அவ்வளவு பெரிய நன்மைகளை நம்ம வாழ்க்கையில் அவர் செஞ்சிருக்கிறாரு, இன்னும் செய்துக்கிட்டே இருக்கிறாரு. பாவியா நாம் இருக்கும்போது நமக்காக ஜீவனை தந்த தேவனை நம்ம துதிச்சுக்கிட்டே இருக்கலாம். அவ்வளவு பெரிய நன்மைகளை நம்ம வாழ்க்கையில் அவர் செஞ்சிருக்கிறாரு. ஆனால் இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த சிறிய பிரச்சனை உங்களை பயமுறுத்துது, உங்கள் வாழ்க்கையை அவரை விட்டு விலகி ஓட சொல்லுது. உண்மையாகவே நீங்கள் அவரை அறிஞ்சிருந்தீங்க அப்படின்னா, அவர் உங்களுக்கு செய்த அற்புதங்களை நீங்கள் அறிஞ்சிருந்தீங்க அப்படின்னா, நிச்சயமாக தேவன் உங்கள் வாழ்க்கையில் செய்ய போகிற அற்புதங்களை உங்கள் கண்களால் நீங்கள் காண போகிறீங்க. உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கு எத்தனையோ அற்புதங்கள் தேவன் செய்கிறாரு. நாம் பார்க்குறோம், பெரிய ஊழியக்காரர்கள் மீட்டிங்லெல்லாம் கேன்சர் நோய் சுகமாகுது, கிட்னி சரியாகுது, வீல் சேரில் வராங்க, எழுந்திருச்சு நடந்து போகிறாங்க. எத்தனையோ டாக்டர்ஸ் ரிப்போர்ட்டை தேவன் மாற்றி இருக்கிறாரு. குழந்தை பல வருடங்களாக இல்லாதவங்களுக்கு தேவன் குழந்தை பிறக்க செய்கிறாரு. திருமண காரியங்களை ஒழுங்கு பண்ணுகிறாரு. இன்னும் ஆயிரம் ஆயிரம் சாட்சிகளை நாம் தேடுகிறோம். வேதம் முழுவதும் அத்தனை சாட்சிகள் நமக்கு கொட்டி கிடக்குது. நம்மளை சுற்றி இருக்கிறவங்க மூலமாக அத்தனை சாட்சிகளை நாம் ரிசீவ் பண்ணுறோம். இதெல்லாம் பார்க்கும்போது தேவனை நாம் முழுவதுமாக அறிந்து கொள்ளணும். நாம் அவரை எவ்வளவு நல்லவர் அப்படின்னு ருசிக்கணும்னா முதல்ல நாம் அவரை அறிஞ்சு கொள்ளணும்.
சங்கீதக்காரன் தாவீது சொல்லுகிறான், நமது தேவனை துதிக்கும் புது பாட்டை அவர் என் வாயில கொடுத்தாரு, அதனால் அநேகர் அதை கண்டு பயந்து கர்த்தரை நம்புவார்கள் அப்படின்னு. இன்றைக்கு தேவனை நீங்கள் துதிக்கிறீங்க. எப்போ துதிப்பீங்க? தேவன் உங்களுக்கு செய்த நன்மைகளை நினச்சி அவரை துதிச்சு பாட போறீங்க. புதிய பாடல்களை உங்கள் வாயில தேவன் வைக்க போகிறாரு. அவரை அப்படி கொடுக்கும்போது உங்களை சுற்றி இருக்கிறவங்க, தேவன் உங்களுக்கு செய்த அற்புதங்களை பற்றி கேள்விப்படுறவங்க எல்லாரும் அதை அறிஞ்சி தேவனுக்கு பயந்து அவரை துதிக்க ஆரம்பிப்பாங்க. உங்களுக்கு அவர் செய்கிறத பார்த்து மற்றவங்க இவர்தான் ஜீவன் உள்ள தேவன் அப்படிங்கிறத அத்தனை பேரும் ஒத்துக்கொள்வாங்க. சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோவை நெருப்புக்குள்ளே விடும்போது தேவன் அவங்களுக்கு செய்த அற்புதத்தை பார்த்து ராஜாவும் அவனை சுற்றி இருந்த எல்லாரும் இவர் மாத்திரம்தான் ஜீவன் உள்ள தேவன்கிறத ஒத்துக்கொண்டாங்க. அதே மாதிரி தான் தானியேலை சிங்க கெபிக்குள்ளே போடும்போது அவனை சிங்கத்தின் வாயை அடைச்சி தேவன் வெளியில் முழுசாக கொண்டு வரும்போது அங்கேயும் ராஜா இவன் ஆராதிக்கிற தேவன் தான் உண்மை உள்ள தேவன்கிறத அறிக்கை செய்கிறாங்க. இங்கே எல்லாம் அற்புதங்களை பார்க்கும்போது அவங்கள சுற்றி இருக்கிறவங்கள தேவனை மகிமைப்படுத்தினாங்க. அதே மாதிரி தான் இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில் தேவன் செய்கிற நன்மைகளை பார்த்து நீங்களும் உங்களை சுற்றி இருக்கிற எல்லாரும் தேவனை மகிமைப்படுத்த போகிறீங்க. உங்களுக்கு நேராக தேவன் பேசுகிற இந்த வார்த்தைகளை நீங்கள் உறுதியாய் பற்றி கொள்ளுங்க. தேவன் உங்கள் நன்மைகளை உறுதிப்படுத்துகிறாரு. நீங்கள் எதை குறித்து பயப்படுறீங்களோ அது உங்கள் வாழ்க்கையில் நடக்காது. உங்கள் இருதயத்தில் என்ன என்ன விருப்பங்கள் இருக்கோ அது எல்லாவற்றையும் தேவன் நிறைவேற்றுவார். உங்களை சுற்றி இருக்கிற எல்லா சதி திட்டங்களையும் தேவன் முறியடிக்கிறாரு. உங்களுக்குள்ள அவருடைய வல்லமையை வச்சிருக்கிறாரு. நீங்கள் பிசாசை எதிர்த்து நில்லுங்க, அவன் ஓடி போயிடுவான். உங்களுக்குள்ள பலவீனத்தை, சோர்வை, கவலையை, துக்கத்தை கொண்டு வரும் ஆவிகளை, பிசாசின் கிரியைகளை உங்களை விட்டு இயேசு கிறிஸ்து நாமத்தில் இப்பொழுது அப்புறப்படுத்துகிறேன். உங்களுக்குள்ள தரித்திரத்தை கொண்டு வரும் பிசாசின் கிரியைகளை இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அழித்து அப்புறப்படுத்துகிறேன். உங்கள் குடும்பத்துக்குள்ள சமாதானத்தை குலைச்சி உங்களுக்குள்ள பிரிவினையை கொண்டு வரும் ஆவிகளை இயேசு கிறிஸ்து நாமத்தில் இப்பொழுது கேன்சல் பண்ணுறேன். உங்களுடைய பிள்ளைகளை தவறான வழிகளில் நடத்தி கெட்ட பழக்க வழக்கங்களுக்கு அடிமையாக்குன ஆவிகளை இயேசு கிறிஸ்து நாமத்தில் இப்பொழுது கேன்சல் பண்ணுறேன். இன்னும் உங்கள் குடும்பத்தில் என்ன என்ன பலவீனங்களை, என்ன என்ன சமாதான குலைச்சல்களை, பிரச்சனைகளை கொண்டு வருதோ அத்தனை பிசாசின் கிரியைகளையும் இப்பொழுது இயேசு கிறிஸ்து நாமத்தில் அழித்து அப்புறப்படுத்துகிறேன். ஆமென். நன்றி அப்பா, ஸ்தோத்திரம் ஏசப்பா. என்னோடு ஜெபிச்சிட்டு இருக்கிற இந்த பிள்ளைகளை உங்கள் கரத்தில் முழுவதுமாக கொடுக்குறேன் ஏசப்பா.
இன்று இரவு இந்த பிள்ளைகள் தூங்கும்போது சுகமான உறக்கத்தை கொடுங்க, நல்ல சொப்பனங்களை கொடுங்கப்பா. வீட்டை சுற்றியும் இரத்தத்தை தெளிக்கிறேன். அதிலிருந்து புறப்படுகிற வல்லமை எல்லா தீங்கு, பொல்லாப்பு, பொறாமை, எரிச்சல், கெட்ட ஆவிகள், பில்லி, சூனிய, மந்திரம், செய்வினை, பாவம், சாப, நோய், விபத்து எல்லாவற்றிலிருந்து விலக்கி பாதுகாப்பதாக. நாளை காலை எழுந்திருக்கும் போது புதிய கிருபையால் தாங்குங்கப்பா. இதை கேட்டுக்கொண்டிருக்கும் ஒவ்வொரு பிள்ளைகளின் இருதயத்தையும் உம்முடைய கிருபையினாலும் சமாதானத்தினாலும் பலப்படுத்துங்கப்பா. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.